Welcome to Bio Seeds. இன்றைக்கு வந்து நாங்கள் பரிவகக்கீழை பற்றி பார்க்க போகிறோம். பரிவகக்கீழில் முதலாவது விஷயம் அமைவிடத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். பரிவகக்கீழ் என்றபடி அது பரிவகத்துக்கு கீழாகவும் முன்பாகவும் இருக்க போகுது. அதே நேரம் வந்து கபச்சுரப்பி இருக்குத்தானே, கபச்சுரப்பிக்கு மேலாகவும் அமைந்திருக்க போகுது. அது என்ன அமைவிடம். அடுத்த விஷயம் வந்து கபச்சுரப்பியும் பரிவகக்கீழுக்கும் இடையிலான தொடர்பு. கபச்சுரப்பியில் வந்து முற்புறச்சோனை பிற்புறச்சோனை என்ற ரெண்டு சோனை இருக்க போகுது. அந்த முற்புறச்சோனை வந்து சிக்கலான குருதிக்கலங்களால் பரிவகங்களோடு இணைக்கப்பட்டிருக்க போகுது. அதை மாதிரி பிற்புறச்சோனை வந்து நரம்பு நேர்களால் வந்து பரிவகங்களுடன் இணைக்கப்பட்டிருக்க போகுது.
ஓகே, பரிவகக்கீழ தொழில்கள் சரியா? பரிவகக்கீழ தொழில்கள் வந்து 8 சொல்லியிருக்கிறான். ஒன்று வந்து நீர்ச்சமநிலையையும் தாகத்தையும் சீராக்கல். நீர்ச்சமநிலை வந்து எங்களுக்கு தெரியும், பிளாஸ்மாண்ட ஒஸ்மோலாரிட்டி வந்து 300 மில்லி ஒஸ்மோல்ஸ் பர் லிட்டரில் இருக்கணுமென்ட்டு. அடுத்தது வந்து சாப்பிட்டா என்னது, பசி ஆர்வத்தை கட்டுப்படுத்தல், சட்டைட்டி திருப்தி என்ற நிலையை ஏற்படுத்துறது வந்து பரிவகக்கீழ். அடுத்தது மற்றது உறக்கம் மற்றும் விழிப்பு வட்டங்கள். உறக்கம் மற்றும் விழிப்போட வந்து உடல் தொழிற்பாடுகள் வந்து வேறு வேறு மாதிரி மாறும். அந்த உறக்க விழிப்பு வட்டத்தை சீராக்கிறது வந்து பரிவகக்கீழ். அடுத்தது வந்து உடல் வெப்பநிலையை வந்து சீராக்கல். உடல் வெப்பநிலை வந்து எங்களுக்கு தெரியும் 36.5 தொடக்கம் 37.5க்குள்ளே இருக்கணும். அந்த மாற்றத்தை வந்து சீராக்கிறதும் பரிவகக்கீழ். அடுத்த விஷயம் தெரியணும், தன்னாட்சி நரம்பு தொகுதியின் கட்டுப்பாடு. இவரைத்தான் சொல்கிறது மாஸ்டர் ரெகுலேட்டர் என்று. ஆனபடியே இவரெல்லாம் என்ன இருப்பாருன்னா தன்னாட்சி நரம்பு தொகுதிக்குரிய முக்கியமான சுற்றுக்கள் எல்லாம் இருப்பார். அப்போ தன்னாட்சி நரம்பு தொகுதியில் ஒன்று தான் பரிவு. அப்போ எதிர்த்தல், தப்பித்தல், தூண்டற்பேறுகளை வந்து தொடக்கி வைக்கிறதும் இவர்தான். ஓகேயா? பிற்பக்க கபச்சுரப்பி ஓமோன்கள்ன மூலம். பிற்பக்க கபச்சுரப்பியில் வந்து 2 ஓமோன், ADH மற்றது ஆக்சிடோசின், ரெண்டுமே வந்து சுரக்கப்படுறது வந்து காட்டப்பட்ட பரிவகங்கள்ன அமைப்புகளில் தான் சுரக்கப்படுறது. அடுத்தது வந்து முற்பக்க கவச்சுரப்பிகளை வந்து செயற்படுகின்ற விடுவிப்பு ஓமோன்கள். முற்பக்க கவச்சுரப்பியில் செயற்படுகின்ற விடுவிப்பு ஓமோன்களை சுரக்கிறது மாதிரின்னு சொன்னால் எங்களை பரிவக கீழ். அடுத்த விஷயம் வந்து பாலியல் நடத்தைகளில் வகைபங்குடையது, செக்ஷுவல் டிரைவை ஏற்படுத்தும் என்று சொல்கிறாங்க. மற்றொரு விஷயம் என்னது, GnRH சுரக்கிறது பரிவகக்கள். அப்போ LH FSH சுரக்கிறது பரிவகக்கள். அப்போ பாலியல் நடத்தைகளில் வகைபங்கு உடையது. ஓகே.